டெல்லியில் இன்று காலை வாக்கிங் சென்ற மயிலாடுதுறை எம்பி சுதாவிடமிருந்து மர்ம நபர் ஒருவர் செயின் பறிப்பில் ஈடுபட்டுள்ளார். இதனால் சுதா எம்பியின் கழுத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதுகுறித்து காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சருக்கு சுதா எம்பி கடிதம் ஒன்று எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் வாக்கிங் சென்றபோது எதிரே வந்த மர்ம நபர் தனது 4 சவரன் தங்கச் செயினை பறித்து சென்றதாகவும் இதனால் தனது கழுத்து பகுதியில் காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு அதிகமுள்ள சாணக்கியாபுரி பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பது அச்சமளிப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள சுதா எம்பி இந்த சம்பவம் தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் சுதா எம்பியுடன் வாக்கிங் சென்ற தமிழகத்தை சேர்ந்த கவிஞர் சல்மா எம்பி நம்மிடம் நடந்தது குறித்து விவரித்துள்ளார்.
நாங்கள் காலைல எப்பவும் ரெகுலராக வாக் போவோம்.
ஆ.
போகிறப்போ எதிர்த்து ஒருத்தன் மொபெட்டில் வந்தான், இது போட்டிருந்தான், ஹெல்மெட் போட்டிருந்தான். அவன் டெய்லி வாட்ச் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஓகே. ஆ.
அப்புறம் அவங்கள எதிர் திசையில் வந்து அப்படி பறிச்சுட்டு போயிட்டான்.
அதாவது ஒரு தான் வந்துருக்கோம்.
ஆ, அப்போ நீங்கள் யாரும் உதவிக்கு எதுவும் கூப்பிட்டீங்களா?
சொன்னோம் லேர்ன் பண்ணா அமைதியாக
யாருமே இல்லை.
ஆ சார், ஃபர்தராக இப்போ இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்களா மேடம்? என்ன நடவடிக்கைக்கு?
பண்ணியாச்சு. போலீஸ் ஸ்டேஷனில் தான், சாணக்கியபுரியில்.
அப்படியே
நீங்கள் எம்பி அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அந்த நீங்கள் ரெண்டு பேரும்.
தெரியாது, தெரிஞ்சிருந்தா எப்படி வருவான்?
ஆ ஆ.
ஆனால் அது ஹைலி செக்யூர் ஏரியா.
ரொம்ப நாள்
இல்லை, இதன் மூலமாக என்ன மேடம் வந்து அவங்க வந்து இப்போ தலைநகர் டெல்லியிலே பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் எல்லாம் எம்பசி இருக்கிற ஏரியா அது.
அவங்க வந்து போக முடியாது.
தலைநகரமே பாதுகாப்பு இல்லைங்கிறது தான் சொல்லணும். வேறு என்ன சொல்கிறது?
உங்களை நோக்கி தான் வருது.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுதான் தலைநகரம் எப்படி இருக்குது? அதான் இந்த ஆட்சி எலெக்ஷன். காலைல விசாரிச்சாங்க, அவங்க கார்கேயும் சோனியாஜியும் சொன்னேன், அவ்வளோதான். என்ன நடந்தது?
ஆ. சோனியா மேடம் விசாரிச்சாங்களா?
ஆமாம்,
என்ன சொன்னாங்க மேடம்?
இப்போ காலையில் ராஜ்யசபால என்கிட்ட கேட்டாங்க, நான் சொன்னேன். சோனியாஜியும் கார்கேயும் என்ன நடந்துச்சுன்னு.
What for invading, conquering,
In Kerala, all are
ah ah.
ஆமாம்.
all are.
in all social media platform, print media.
சரிங்க மேடம், நன்றி நன்றி மேடம், நன்றி madam. ஆ.